ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய சந்திரசேகரன் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
ராகுல் காந்தி அவர்கள் ஒரு அட்டம் பாம்பை வந்து நியூக்ளியர் வெப்பனை வந்து வெளிப்படுத்தினாரு. அந்த மகாதேவ்புரா என்கிற ஒரு கான்ஸ்டிடியூவன்சி, ஒரு சிங்கிள் கான்ஸ்டிடியூவன்சி எக்ஸாம்பிளா வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் பிரகடனப்படுத்தினாங்க. ஓட்சோரி நடந்திருக்கு, ஒரு மிகப்பெரிய ஒரு மால் பிராக்டிஸ் நடந்திருக்குன்னு சொல்லி அந்த குற்றச்சாட்டு. அதை தொடர்ந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் ஹைட்ரஜன் பாம்பு ஒன்று வச்சிருக்கேன், அது வந்து வெடிச்சிச்சுன்னா அது இன்னும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ஆட்சிக்கே அதாவது யாரெல்லாம் மால் பிராக்டிஸ் செஞ்சு ஆட்சி வந்தீங்களோ அவங்களாம் வந்து வீட்டுக்கு போக வேண்டிய நிலைமைக்கு வரும். குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் வெளியே தலை காட்ட முடியாது என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தார். இன்றைய காலையிலையும் வந்து அது ஒரு மிகவும் அழுத்தம் திருத்தமாக அந்த ஹைட்ரஜன் பாம்பு வந்து மிக விரைவில் வந்து அது வந்து வெடிக்க போகுது, அப்போது நீங்க பாப்பீங்க அதோட தாக்கத்தை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வழக்கம் போல பாரதிய ஜனதாவினர் உங்கள் மீது வைக்கக்கூடிய விமர்சனம், தோல்வி பயம் வந்து விட்டது, பீகாரில் படுதோல்வி அடைய போகிறது தேஜஸ்வி ராகுலினுடைய கூட்டணி என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. சோ ராகுல் காந்தி அவர்கள் எக்ஸாக்டா என்ன சொல்ல வர்றாரு, எந்தெந்த மாநிலத்திலாம் வந்து அதே போல லோக்சபாவிலையும் வந்து மேனிபுலேஷன் செய்யப்பட்டிருப்பதாகவும் பிரதமருடைய வெற்றியவே கேள்விக்குறியாக்குறாரா, என்ன ராகுல் காந்தி அவர்கள் அந்த மென்ஷன் பண்றாரு ஹைட்ரஜன் பாம்புன்னு சொல்லி?
முதல்ல பல இதுல நாடுகள், இந்தியா வெளிநாடுகள் எவ்வளவோ நாடுகள் ஜனநாயகம் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற எவ்வளவோ நாடுகள் இருக்கின்றன உலகில். ஆனால் இந்தியா தான் மிகச் சிறப்பு வாய்ந்த ஜனநாயகம் அப்படின்னு சொல்லுவோம். ஏனென்றால் இங்கு உள்ள தேர்தல் நடைமுறை, நீங்க ஒவ்வொரு, அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மாநிலம், மொழி, இனம், கலாச்சாரம் எல்லாம் வேறுபட்ட கலாச்சாரங்கள் ஒன்றிணைந்து இருந்தால் கூட தேர்தலை சிறப்பாக நடைமுறை நடத்தி முடித்து நாம் வந்து நம் தலைவரை தேர்ந்தெடுக்கிறோம். இதுதான் ஜனநாயகம் என்பது. நம்முடைய ஜனநாயகத்தோட சிறப்பு இதுதான். அதுவும் இன்னும் தமிழ்நாட்டை குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே குடவோலை முறையில எல்லாம் நம்ம தேர்தலை நடத்தி நம்முடைய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்த வரலாறு நம்மளுக்கு இருக்கு. அந்த வகையில காங்கிரஸ் கட்சி ஜனநாயகத்தை மதிக்கின்ற கட்சி. நீங்க உடனே எமர்ஜென்சியை மட்டும் சொல்லுவாங்க இவங்க, அது சொல்லுவாங்க ஏதோ ஒரு காலகட்டத்தில் நடந்தது, அதற்கான வருத்தத்தையும் அந்த கட்சி சார்பாக தலைவரும் இந்திரா காந்தி அவர்களும் தெரிவித்தார்கள். அதற்கு பிறகு அதற்கான தண்டனையையும் காங்கிரஸ் அனுபவித்தது. அதற்கு பிறகு தோல்வியையும் ஏற்றுக்கொண்டோம். அந்த கட்சி நான் என்னோட நான் பெருந்தன்மையா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உணர்வையும் நாங்கள் கொண்டு வந்தோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அப்படி அல்ல என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். ஏனென்றால் அவர்கள் வெற்றி மட்டுமே கிடைக்க வேண்டும், தோல்வி அடைந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை இல்லாத ஒரு கட்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆஃப்டர் மோடி அமித்ஷா டேக் ஓவருக்கு பிறகு பாத்தீங்கன்னா எங்கிருந்தாலும் நாம் வெற்றியை அது எப்படி வேண்டுமானாலும் வெற்றியை நம்ம அடையலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. ஒன்று கட்சிகளை உடைக்கலாம், அல்லது எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கலாம், அல்லது எல்லாவற்றையும் தாண்டி தேர்தல் ஆணையத்தையும் கையில் வைத்துக் கொண்டு மோசடிகளை நிகழ்த்தியும் வெற்றி பெறலாம் என்ற நிலைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள் என்பதுதான் இன்றைக்கு ஒரு பெரிய ஜனநாயகத்தினுடைய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். நீங்க முதல்ல பஞ்சாயத்துகளுக்கெல்லாம் அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தலைவர் ராஜீவ் காந்தி அவர்கள் தான் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தையே கொண்டு வந்தார்.
ஆமா ஆமா.
கீழ்மட்டம் வரைக்கும் அதிகாரம் போகணும், பஞ்சாயத்துகளுக்கு நேரடியாக ஃபண்டு, சென்ட்ரல் கவர்மெண்டே ஃபண்டு கொடுத்துச்சு. அந்த அளவிற்கு ஒரு அதிகாரத்தை பரவலாக்கக்கூடிய ஒரு திட்டத்தை, அதே மாதிரி பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கும் அதிகாரத்தை ராஜீவ்காந்தி அவர்கள் தான் கொண்டு வந்தார். அதே மாதிரி தேர்தல் ஆணையத்துக்கு சுயாட்சி அதிகாரத்தையும் கொடுத்தது காங்கிரஸ் கட்சி தான். TN Seshan இருந்த பொழுது ராஜீவ்காந்தி அவர்களால் கொடுக்கப்பட்டதுதான். அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஓட்டுரிமை கூட 21 வயதிலிருந்து 18 வயது உள்ளவர்களுக்கும் ஓட்டுரிமை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தான் ஜனநாயகத்தின் அடுத்த தலைமுறை, அவர்களும் வாக்குரிமையை பெற வேண்டும் என்பதற்காக 18 வயதானவர்களுக்கும் வாக்குரிமை கொடுக்கப்பட்டது. ஆனால் இவை எல்லாவற்றையும் இந்த நீங்க நான் ஒவ்வொரு சொல்றேன் பாருங்க, படிநிலை பஞ்சாயத்துக்கு அதிகாரம் கொடுக்கணும்னு சொல்லி கொண்டு வந்தோம்னு சொல்றேன். இவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க பாராளுமன்ற தேர்தலை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, அதுல மோசடி செஞ்சாங்க, ராகுல் காந்தி சொன்னார்கள் எல்லாம் குறிப்பிடுறீங்க. இவர்கள் சாதாரண பஞ்சாயத்து தேர்தலிலேயே முறைகேடு செய்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. நீங்க ஒரு 10 நாள் முன்பு, 10-15 நாட்கள் முன்பு ஹரியானாவில் ஒரு பஞ்சாயத்து தேர்தல் நடக்கிறது. பஞ்சாயத்து தேர்தலில் முறைகேடு நடந்திருக்கிறது என்று ஒரு குற்றச்சாட்டு. இந்த இடத்துல எங்களுடைய EVM மிஷினிலேயோ புகார் அளிக்கப்படுகிறது. அந்த மாநில தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்படுகிறது. அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, ரிஜெக்ட் பண்றாங்க. அதற்கு பிறகு மீண்டும் ஹைகோர்ட்டுக்கு போறாங்க, அங்கேயும் ரிஜெக்ட் பண்றாங்க. இது வந்து 2022ல இருந்து நடந்துகிட்டு இருக்கிற விஷயம். அதை இந்த சமீபத்துல உச்ச நீதிமன்றத்திற்கு எடுத்து செல்லும் பொழுது, வழக்கை எடுத்து செல்லும் பொழுது அவர்கள் உடனே EVM machine, VVPAT எல்லா உச்ச நீதிமன்றம் நீதிபதிகள் முன்பாக எண்ணப்படுகிறது. எண்ணப்பட்டு வெற்றி பெற்றவர் தோற்றார், தோற்றவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இதுதான் நடந்திருக்கு. ஆக அது மட்டும் இல்ல, ஒரு சண்டிகர் மேயர் தேர்தலில் எப்படி நடந்துகிட்டாங்கன்றதை பார்த்தோம். அவரு CCTV camera அவருக்கு எதிராகவே இருக்கு, அதை பார்த்துக்கிட்டே திருத்துறாரு அவர். ஆக நமக்கு வந்து யாரோ காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை அவருக்கு இருப்பதால் தான் அதை செய்ய முடிகிறது. அவர் வந்து துணிச்சலா அதை செய்ய முடியும். இப்படி பஞ்சாயத்து தேர்தலில் இருந்து பாராளுமன்ற தேர்தல் வரை இவர்கள் வந்து முறைகேடு செய்யலாம் என்ற நிலைமைக்கு வந்து விட்டார்கள். ஏனென்றால் இது வந்து தேர்தல் ஆணையர் நியமனத்திலிருந்து ஊழல் வருது. நீங்க முத முதல்ல தேர்தல் ஆணையர் நியமனம், தேர்தல் ஆணையர்கள் நம்ம எதை நம்பி ஓட்டு போடுறோம்? நம்ம வாக்கு ஒரு ஜனநாயகத்துல பாத்தீங்கன்னா 1952 அரசியலமைப்பு சட்டத்தின்படி பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒருவருக்கு ஒரு வாக்கு, அது உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் ஒரு அரசியலமைப்பு சட்டம். அந்த அரசியலமைப்பு சட்டப்படி பாத்தீங்கன்னா நம்முடைய வாக்கை நம்ம யாரை நம்பி போடுறோம்? இன்னைக்கு வந்து ஒரு வாக்களிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய வாக்கு நாம் நினைத்த ஒருவருக்கு போய் சேர்ந்திருக்கிறதா என்று உறுதி செய்வதற்காகத்தான் அந்த வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வந்தோம். அதற்கு பிறகு EVM machine கொண்டு வரப்பட்டது, ஏனென்றால் டெக்னாலஜி வளர்ந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கு பல நாடுகள், உலகின் வளர்ந்த நாடுகள், அமெரிக்கா உட்பட வளர்ந்த நாடுகள் எல்லாம் கூட EVM மிஷினில் சந்தேகம் இருக்கிறது என்று சொல்லி வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்பிட்டாங்க. ஆனாலும் நாம் வந்து EVM மிஷினை அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, அந்த பஞ்சாயத்து தேர்தலில் இருந்து பாராளுமன்ற தேர்தல் வரை போலி வாக்காளர்களை சேர்ப்பது, புதிய வாக்காளர்கள்னு இப்ப நீங்க கர்நாடகாலெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க, இவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து தெளிவா சொன்னார். அதுல ஒரு ஆய்வு செய்து சொல்றாரு. ஏன்னா எதற்காக அந்த ஆய்வு ஒரு செக்மெண்ட்ல எடுத்தாங்கன்னு சொன்னா, அதற்கு முன்பு இவர்கள் செய்ததெல்லாம் குஜராத்ல பாத்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் ஓட்டு வந்து கடைசி ஒரு மணி நேரத்துல பதிவானு.
குஜராத் தேர்தலில். அதை சொன்ன பொழுது அது சாதாரண நடைமுறையாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு ஹரியானாவில் கடைசி ஒரு 12 தொகுதிகளில் கடைசி ஒரு மணி நேரத்தில் முறைகேடு நடந்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டை எடுத்துட்டு போனப்ப தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவில்லை. உடனே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்கன்னு கேட்டப்ப அது வந்து 45 நாட்களில் அழித்து விடலாம் என்ற ஒரு சட்டத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. அதை கொடுக்க தேவையில்லைன்னு உச்சநீதிமன்றம் போய் வாதாடுறாங்க. ஆக சட்டங்களை எல்லாம் திருத்தி இதையெல்லாம் கொடுக்க தேவை. இவங்க வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையோடு தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது என்று சொன்னால் என்ன பண்ணிருக்கணும்? நீங்க சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியில்லாம அது என்ன ஒரு அதை கேட்டா தனியுரிமையை பாதிக்கும்ன்றாங்க. நீங்க பெண்கள் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க, ஓட்டு போட்டிருப்பாங்க, அந்த தனி உரிமையை பாதிக்கும்னு உச்சநீதிமன்றம் ஏதோ ஒரு சமயத்துல சொன்ன தீர்ப்பை வந்து கோடிட்டு காட்டுறாங்க. இவங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை இவர்களை ஏற்றுக்கொண்டார்களா என்ற கேள்வி இருக்கு. உச்சநீதிமன்றம் தான் சொன்னுச்சு, ஒரு வழிகாட்டும் குழுவை போடுங்க, இந்த தேர்வு குழுவை போடுங்க, தேர்தல் ஆணையர் நியமனத்துல ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர் கொண்ட குழு தேர்வு செய்யணும்னு சொன்ன உடனே இவர்கள் அவசர அவசரமாக உச்சநீதிமன்ற நீதிபதியை எடுத்து அவசர சட்டத்தை கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு அந்த இடத்துல கேபினட் அமைச்சர்னு போடுறாங்க. அப்படின்னா என்ன, 2:1 பாஜகவே தேர்தல் ஆணையர்களை நியமித்துக் கொண்டார்கள். அதுதான் நடந்துச்சு இந்த விஷயத்துல. அதே மாதிரிதான் மகாராஷ்டிராவுல கிட்டத்தட்ட 1 கோடி அளவிற்கு வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார்கள் என்ற முறைகேடை நாங்க கண்டுபிடிச்சோம். கண்டுபிடித்து எடுத்து சென்ற பொழுது அந்த அந்த புகாருக்கு தேர்தல் ஆணையம் கொஞ்சம் கூட செவிசாய்க்கவில்லை. உடனே எங்கள் மேலேயே குற்றச்சாட்டை சொன்னிச்சு, காங்கிரஸ் கட்சி வேண்டுமென்றே அவதூறு சொல்லுது, தேர்தல் ஆணையத்தின் மீது அவநம்பிக்கையை விதைக்குது, அது மாதிரி மக்களிடையே தேர்தல் நடைமுறை மீதே ஒரு அவநம்பிக்கையை விதைக்குது, இப்படி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது பாஜக ஒரு கட்சி சொல்லலாம் இந்த மாதிரி குற்றச்சாட்டை, ஆனா தேர்தல் ஆணையமே திருப்பி எங்கள் மீது குற்றச்சாட்டு சொன்ன உடன் தான் இதை ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தொகுதியை சாம்பிளிங்காக எடுத்து மகாதேவபுராவில் கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்குகள் இப்படி திருடப்பட்டிருக்கிறது ஒரு சட்டமன்ற தொகுதியில. நீங்க இதுல 2 கம்பாரிசனை நான் சொல்றேன். நீங்க இவர் சொல்றாரு 0 என்ற முகவரியில இவ்வளவு ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் குறிப்பிடுகிறார். லட்சக்கணக்கான வாக்காளர்கள் 0 என்ற முகவரியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறார்கள்னு மகாதேவபுரால சொல்றாரு. அதுக்கு உடனே தேர்தல் ஆணையர் என்ன விளக்கம் சொல்றாருன்னா, 0 என்பது பாலத்துக்கு அடியில் உறங்குபவர்களுக்கும் நடைபாதையில் வசிப்பவர்களுக்கும் 0 என்ற எண் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு நிரந்தர முகவரி இல்லாத அளவு. ஏங்க, ஒரு நிரந்தர முகவரி இல்லாம இருக்கிறவங்களுக்கே நீங்க வாக்குரிமை கொடுக்குறீங்க, பாலத்துல அடியிலையும் இதுலயும் தூங்குறவங்களுக்கு வாக்குரிமை கொடுத்துறீங்க மகாதேவபுரால. பீகார்ல எல்லாம் சொந்த வீடு வச்சு எல்லா டாக்குமெண்ட்டும் வச்சிருக்கிறவனுக்கு நீ ஆதார் அட்டையை எடுத்துக்க மாட்டேன், இதை எடுத்து அப்படின்னா நீங்க என்ன டாக்குமெண்ட்டை வச்சு அவங்களுக்கு வாக்குரிமை கொடுத்தீங்க நீங்க மகாதேவபுரால? ஆக எப்படி முரணா நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. நீங்க 65 லட்சம் வாக்காளர்களை பீகார்ல நீக்கியிருக்காங்க. அதற்கான காரணங்களை கேட்டா தெளிவா சொல்ல முடியல.
உச்ச நீதிமன்றமே கண்டிச்சு நீங்க வந்து ஆதார் அட்டையை ஆதாரமா எடுத்துக்கங்கன்னு சொன்னப்ப அதை கூட மறுத்தாங்க. இவங்க மறுத்து வாதாடினவங்க. இப்பதான் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. நீங்க அவர் இறந்தவர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் எல்லாம் வந்து ராகுல் காந்தி அவர்களோட தேநீர் அருந்துறாங்க. அந்த மாதிரி ஒரு அது மாதிரி அவருடைய வாக்குரிமை பேரணின்னு நடத்துறாரு. அந்த பேரணியில எவ்வளவு மக்கள் திரளாக வந்தார்கள் என்பதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா என்னுடைய வாக்கு நீக்கப்பட்டது, என்னுடைய வாக்கை நீக்கிட்டாங்க, என்னுடைய வாக்கை நீக்கிட்டாங்கன்னு எவ்வளவு பேர் குறிப்பிடுறாங்க. இதெல்லாம் வந்து உண்மையிலேயே தேர்தல் ஆணையமும் பாஜகவும் ஒன்றிணைந்து எல்லோருக்கும் வந்து இளைஞர் அணி, மாணவர் அணி ஒவ்வொரு கட்சிக்கும் இருக்கும், அந்த அணிகள்லாம் இருக்கும். அது பாஜகவிற்கு ஒரு அடிஷ்னலாக ஒரு அணி சேர்ந்திருக்கிறது. அது வந்து ஏற்கனவே இடி, இன்கம் டேக்ஸ் எல்லாம் அவர்களுடைய அணியாகிவிட்டது. இப்ப தேர்தல் ஆணையமும் அவர்களுடைய ஒரு அணியாக, ஒரு அங்கமாக சேர்ந்து விட்டது என்ற ஒரு அச்சம் மக்களிடையே எழுந்திருக்கிறது. அதனை போக்க வேண்டிய கடமை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. இல்லைன்னா தேர்தல் ஆணையத்தின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வாக்கு என்பதே அந்த அந்த தேர்தல் என்பதே ஒரு கேலிக்கூத்தான ஒரு நடைமுறை ஆயிடும்.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது. கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி 2026 தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் 17 கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we. Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.
சார், இப்போ ஒரு பாஜகவினுடைய பிரமுகர், நான் பெயர் குறிப்பிட விரும்பவில்லை. அவர் மிகச் சமீபத்தில் ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை திரு ராகுல் காந்தி அவர்கள் மீது வைத்திருந்தார். இந்த மகாதேவ்புரா என்கிற ஒரு கான்ஸ்டிடியூவன்சியை இங்க எக்ஸாம்பிளா எடுத்து இவங்க மேனிப்புலேஷன் ஆச்சு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து வெளியிடுறாங்க. ஆனால் நிச்சயமாக ராகுல் காந்தி பின்னணியில் இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு அந்நிய சக்தி இருக்கிறது. இதை வந்து திட்டமிட்டு நம்முடைய நாட்டினுடைய இறையாண்மையை சிதைப்பதற்காகவே திரு ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய கடைசி ஆயுதமாக இந்த ஓட்சோர், அதே போல இந்த இந்தியாவினுடைய தேர்தல் நடைமுறையை வந்து அவர் கேள்விக்கு உட்படுத்துகிறார் என்ற பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் திரு ராகுல் காந்தி அவர்கள் மீது. அப்போ திட்டமிட்டே திரு ராகுல் காந்தி அவர்கள் இந்திய இறையாண்மையை சிதைக்க வேண்டும், அதை வந்து பாழ்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு ஒருபோதும் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு இனி வர இயலாது என்ற ஒரு காரணத்தின் விரக்தியாக இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை உங்கள் மீது வைக்கிறார்.
சார், ஒன்றை புரிந்துக்கணும். ராகுல் காந்தி அவர்கள் பதவி ஆசை காரணமாக இப்படி செய்கிறார் என்ற குற்றச்சாட்டை வந்து யாரும் நம்ப மாட்டாங்க. ஏனென்றால் அவர் நினைத்திருந்தால் யூபிஏ வந்து 10 வருடம் ஆட்சியில் இருந்தது. ஆட்சியில் இருந்தபோது முதல் ஆட்சி காலத்தில் அவர் வந்து எந்த பதவியும் வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அமைச்சர் பதவியை ஏத்துக்க சொன்னாங்க, அதை கூட அவர் மறுத்துட்டார். ஆனால் இரண்டாவது ஆட்சி காலத்தில் மன்மோகன் சிங் அவர்களே சொன்னார், இளைஞர் வந்து பொறுப்பை ஏத்துக்குங்க, நீங்க வந்து பிரதமர் பொறுப்பை நீங்கள் ஏற்க வேண்டும் என்று மன்மோகன் சிங் அவர்களே சொன்ன போது கூட அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டார். அன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருந்தால் யாராவது எதிர்ப்பவர்கள் இருப்பார்களான்னு நீங்க சொல்லுங்க. யாராவது நான் ஏற்றுக்கொள்கிறேன் பிரதமர் பொறுப்பை என்று ராகுல் காந்தி சொல்லி இருந்தால் யாராவது ஒருவர் எதிர்த்திருப்பாங்க? கூட்டணி கட்சி கூட எதிர்த்திருக்காது. அப்படி இருக்கும் சூழ்நிலையில அவர் பதவி வேண்டாம் என்று பதவி மறுப்பாளராக, காந்திய வழியில் பதவி மறுப்பாளராக அறியப்படுகிறார். நீங்க அது மட்டுமல்ல, இன்னைக்கு இந்த இந்தியால எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் அது அதிகபட்சமாக சொல்கிறேன் என்று நினைக்கக்கூடாது, மகாத்மா காந்தியடிகளுக்கு பிறகு நடைப்பயணமாகவே இந்தியாவை அளந்த ஒரு மனிதராக ராகுல் காந்தி இருக்காருன்னு சொல்லலாம். ஏனென்றால் இன்றைக்கு கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலாக இருக்கட்டும், அவர் நடக்கிறப்பவே என்ன சொன்னாங்க, இவர் வந்து ஒரு நாள் நடப்பாரு, அதுக்கு மேல நடக்க மாட்டாருலாம் எவ்வளவு கேலி கிண்டல் செய்தார்கள் என்பதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதாவது இவர்கள் வந்து ஒரு தனி மனித தாக்குதல். இவர்களுக்கு நேரு குடும்பத்தின் மீது ஒரு அவர்ஷன், அதாவது நேரு குடும்பம் இருந்தால் காங்கிரஸ் கட்சி ஒரு வலுவாக பின்னால் கூட வந்துவிடும் என்ற ஒரு அச்சம் வந்து அவர்களுக்கு இருக்கிறது. அதனால அதன் மீது ஒரு டார்கெட் பண்றாங்க. இவருக்கு ஏதாவது ஒரு, நீங்க பாராளுமன்றத்துல கூட ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி வைக்கிறார், சீனா எல்லை பிரச்சனை, வேலைவாய்ப்பு பிரச்சனை, அது எல்லாவற்றையும் விலைவாசி உயர்வு, இதையெல்லாம் பற்றி கேள்வி வைக்கிறப்ப பிரதமர் எழுந்திருச்சு கடைசியா ஏதோ பதில் சொல்ல போறாரு, இதுக்கெல்லாம் தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பதில் சொல்ல போகிறார் என்று சொன்னால், என்று எதிர்பார்த்தால் அவர் என்ன கேட்கிறாருன்னா, நீங்கள் ஏன் நேரு பெயரை, குடும்ப பெயரை வைத்துக் கொள்ளாமல் காந்தி என்று பின்னால் பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்னு கேட்கிறார். அதை எதற்கும் எதற்கும் பேச்சு பாருங்க. அவர் வந்து அதாவது நேரடியாக எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாமல் இருக்கின்ற ஒரு காரணத்தினால நேருவையும் இந்திரா காந்தியையும் ராஜீவ் காந்தியையும் அவர்களுடைய குடும்பத்தினரையும் அட்டாக் செய்வதே அவர்களுடைய வேலையாக இருக்கிறது. இப்ப கூட பாத்தீங்கன்னா குடியுரிமை, திருமதி சோனியா காந்தி அவர்களுடைய குடியுரிமையை எதிர்த்து டெல்லியில ஒரு வழக்கு ஒரு போட்டு அவர் வந்து குடியுரிமையை வேண்டும் என்றே இது பண்ணிட்டாரு, இத்தாலி குடியுரிமையை வச்சுக்கிட்டு இந்தியாவோட
குடியுரிமை பெறுவதற்கு முன்னதாகவே அவர் ஓட்டர் ஐடி வாங்க பெற்றுவிட்டார்.
சொல்லிட்டு ஒரு கேஸை போட்டு இன்னைக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அது கிடையாது, இல்லை என்று சொல்லி தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
ஆமா, ஆமா.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா பவன் கேரா, நீங்க நாங்க வாக்குறுதி ரெண்டு எல்லாருக்கும் ஒரே வீட்டுல வந்து 80 வாக்கு இப்படி எல்லாம் வச்சிருக்கீங்கன்னு சொன்னா, பவன் கேரா எங்களுடைய செய்தி தொடர்பாளருக்கு வந்து 2 ஓட்டர் ஐடி இருக்குன்னு சொல்லி அது ஒரு கேஸை போடுறாங்க. போட்டு தேர்தல் ஆணையம் வேண்டுமென்றே அதை வந்து அவருக்கு நோட்டீஸ் அனுப்பு, 2 ஓட்டர் ஐடி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி. அதாவது ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் 2 கார்டு வைத்திருப்பது இப்போது பிரச்சனை இல்லை. நீங்க வந்து மோசடியாக வாக்காளர்களை சேர்த்து மோசடியாக தேர்தலை நடத்தி மோசடியாக வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. நீங்க ஒரு புதிய வாக்காளர்கள்னு சேர்த்திருக்காங்க, மகாதேவபுரால புதிய வாக்காளர்கள்னு சேர்த்திருக்காங்க. புதிய வாக்காளர்கள்னா என்ன, 18 வயசு ஆனவங்க, அப்பதான் புதுசா ஓட்டுக்கு சேர்த்திருப்பாங்க. ஆனா புதிய வாக்காளர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா 80 வயசு, 90 வயசு, 70 வயசு உள்ளவங்க புதிய வாக்காளர்களாக சேர்க்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 20,000 பேர் 30,000 பேர் சேர்த்திருக்காங்க. அவங்கெல்லாம் எப்படி வாக்களித்திருக்கார்கள் சொன்னா, அவங்களுக்கு 17D ஏதோ சம்திங் ஃபார்ம், அவங்களுக்கு வந்து வீட்டிலிருந்தே 70 வயதுக்கு மேலானவர்கள் வந்து வீட்டிலிருந்தே வாக்களிக்கலாம் என்ற ஒரு ஃபார்ம் இருக்கு. அதை வச்சு வீட்டில இருந்தே வாக்கு போட்ட மாதிரி போட்டிருக்காங்க. ஆக அவர்கள் யார் போட்டார்கள் என்பதே கூட தெரியாது.
அப்படி சேர்த்து ஒரு விஞ்ஞான முறையில் மோசடியை நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்பதுதான் இப்போ உள்ள குற்றச்சாட்டு. நீங்க ராகுல் காந்தி இறையாண்மை மீறிவிட்டார் அப்படின்லாம் சொல்றீங்க. நீங்க எதுக்கு எடுத்தாலும் இவங்க என்ன சொல்லுவாங்க, ராகுல் காந்தி குடும்பம், நேரு குடும்பம் வந்து பாகிஸ்தானோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறது அப்படின்னு. ஏங்க, யாருங்க பாகிஸ்தானோட தொடர்பு வைத்திருந்தாங்க? இவர் தான் பிரதமர் மோடி வந்து வேறு எங்கிருந்தோ வரும் பொழுது நவாஸ் ஷெரீப்போட பிறந்த நாளைக்கு சொல்லாம கொள்ளாம ஒரு பிரதமர் எங்கேயாவது இறங்கி அவர் வீட்டுல சாப்பிட்டுட்டு வந்தாரு.
ஆமா.
நவாஸ் ஷெரீப் போய் வாழ்த்து தெரிவிச்சுட்டு இறங்கி, ஆமா பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்ல போனேன்னு சொன்னாரு.
2015ல. ம்.
எந்த பிரதமராவது எந்த அறிவிப்பும் இல்லாமல், அதுவும் நம்முடைய எதிரி நாடு என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாட்டோடு இறங்கி கைகுலுக்கி விட்டு வந்தவர் யாரு? இவர்தான். அது மாதிரி சீனா எல்லை பிரச்சனை என்று ஒரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்ல பொழுது அதை பற்றி எந்த விதமான கருத்தையும் வெளியிடாமல் இன்றைக்கு சீனாவோடு கைகுலுக்கி கொண்டிருப்பது யாரு? ஆக எல்லாவற்றையும் இவர்கள் செய்துவிட்டு ராகுல் காந்தி இன்னைக்கு நேரு குடும்பம் என்று எடுத்துக்கொண்டால் இந்தியாவிற்காக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டது மட்டுமல்ல, தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் நாட்டிற்காக கொடுத்த குடும்பங்க நேரு குடும்பம். மோதிலால் நேரு தன்னுடைய ஆனந்த பவனத்தையே பல கோடி மதிப்புள்ள ஆனந்த பவனத்தை நாட்டுக்காக எழுதி கொடுத்தாரு. இன்றைக்கு இவங்க பாத்தீங்கன்னா நாட்டுக்காக சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் இவர்களும் கிடையாது, இவர்களுடைய சந்ததியும் கிடையாது, இவர்களுடைய முன்னோர்களும் கிடையாது. நாட்டுக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாதவர்கள். அதே போல கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு மேலாக சுதந்திரம் அடைந்து அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக RSS அலுவலகத்துல தேசிய கொடியை ஏற்ற மறுத்தவர்கள். அதே போல தேசிய கொடியையும் சுதந்திரத்தையும் ஏற்க மறுத்தவர்கள் இவங்க. இவர்கள் வந்து அதையெல்லாம் மறைப்பதற்கு குற்றச்சாட்டை எதிர்ப்புறம் சொல்வது. நீங்க இவரை அவசர அவசரமா இவருடைய MP பதவியை கூட நீக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா ஒரு MP பதவியை நீக்கினாங்க, ஒரு வீட்டை காலி பண்ணாங்க. ஆனா மக்கள் என்ன பண்ணாங்க, 2 தொகுதியில அவரை வெற்றி பெற வச்சாங்க. இன்றைக்கு ராஜ்யசபா, அன்னைக்கு பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவராக வர வேண்டிய சுச்சுவேஷன், அன்னைக்கு ஒரு நிழல் பிரதமர் என்று கூட சொல்லுவாங்க எதிர்கட்சி தலைவரை, ராகுல் காந்தியை மக்கள் அமர்த்தி இருக்கிறார்கள். நாளைக்கு அவரை பிரதமராக்க வேண்டும் என்று, அழகு பார்க்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். இன்றைக்கு போற இடங்களெல்லாம் தன்னெழுச்சியாக கூடுகின்ற கூட்டத்தை எல்லாம் பாருங்க. பிரதமர் ஏதாவது ஒரு இதுவரைக்கும் இந்த 11 வருடங்கள்ல ஒரு முழுமையான பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருப்பாரா? மக்களை நேரடியாக சந்தித்திருப்பாரா? மனதில் குரல் என்று சொல்லி தன்னுடைய மனதில் இருப்பதை பேசுகிறாரே தவிர மக்களுடைய மனதில் இருப்பது என்ன என்பதை இந்த பிரதமர் கேட்டிருப்பாரா என்ற கேள்வியைத்தான் நாங்க இன்னைக்கு முன்வைக்கிறோம். இதெல்லாம் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், இப்ப இந்த ஹைட்ரஜன் பாம்ப வந்து அவரு எக்ஸ்போஸ் பண்ணும்போது, என்ன மாதிரியான தாக்கம் இந்த இந்திய நாட்டிலே ஏற்படும் என்று கருதுகிறீர்கள்? நிறைவான கருத்த பதிவு செய்யுங்க.
இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்து உண்மையைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா அவருடைய மனதின் குரல்னு பிரதமர் பேசுற மாதிரி பேசல, மக்களுடைய மனதில் இருப்பதை தான் வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து பல ஜனநாயக அமைப்புகளை எல்லாம் இந்த அரசு சிதைத்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய சுயாட்சி கட்டுப்பாட்டை இழந்து தன்னுடைய அரசாங்கத்தின் கீழ் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. பாஜகவின் ஒரு துணை அமைப்புகளாக அதனை நடத்தி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் ஜனநாயகத்துல கேள்வி கேட்க வேண்டிய அல்லது மக்கள் மனதில் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எதிர்கட்சிக்கு இருக்கு. அந்த பொறுப்பையும் கடமையையும் தான் ராகுல் காந்தி அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உடனே என்ன சொல்றாங்கன்னா, அவரை வந்து சிஆர்பிஎஃப் விட்டு லெட்டர் எழுத சொல்றாங்க, அதை வந்து வெளியிடுறாங்க. இது மாதிரி இன்டர்னலா சிஆர்பிஎஃப்ஓ இதுவோ லெட்டர் எழுதுறப்ப அதை வந்து வெளியிட மாட்டாங்க. இவர் வந்து பாதுகாப்பு இதை வந்து மீறி வெளிநாடுகளுக்கு செல்கிறார் அப்படி என்று சொல்லி இவர் மீது ஒரு பிளேம் பண்ணணும்னே நினைக்கிறாங்க. இவரை வந்து தனிப்பட்ட முறையில் இவருடைய பெயரை வந்து கெடுக்க வேண்டும், நற்பெயரை கெடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் மட்டும்தான் இந்த அரசு ஈடுபடுகிறதே தவிர இவர் சொல்கின்ற அல்லது எடுத்து வைக்கின்ற குற்றச்சாட்டுகளையோ அல்லது வாதங்களையோ கேட்டு அதை திருத்திக் கொள்கின்ற மனநிலையில் இந்த அரசு இல்லை. எனவேதான் ராகுல் காந்தி அவர்கள் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கிறார், எல்லா செய்திகளையும் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கிறார். இன்றைக்கு எதிர்கட்சி இந்தியா கூட்டணி என்று மட்டுமல்லாமல் இந்திய மக்கள் ஒன்று சேர்ந்து விட்டால் ஜனநாயகத்தில் கண்டிப்பாக ஒரு ஆட்சி மாற்றம் நிகழும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அந்த மாற்றத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில் விரைவில் நிகழும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
நிச்சயமா சார். சமகால தேசிய அரசியல் சூழ்நிலை சம்பந்தமாக பல கருத்துக்கள் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி 2026 தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் 17 கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we. Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.